மக்கள் வந்து ஒரு குற்றம் நடந்துருச்சு, அந்த குற்றம் வந்து குறிப்பா இந்த மாதிரி ஒரு ஒரு பாலியல் வன்முறை இந்த மாதிரியான குற்றங்கள் நடக்கும்போது மக்களுடைய முதல் இது வந்து அவனை பிடிச்சி சுற்று, அப்புறம் வேற ஏதோ நடக்கும்போது அவனை பாத்ரூம்ல வழுக்கி விழ வை, கையோட காலோட அப்படின்னு இந்த மாப் ஜஸ்டிஸ்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை வந்து ஒரு படமா எடுக்கிறக்கே தைரியம் வேணும்.
ம்.
இந்தியன் டூ உடைய ஃபெயிலியருக்கு நான் என்ன காரணமா சொல்லுவேன்னா, ஆனா இந்த படத்துல ஒரு ஹீரோவுடைய கேரக்டர் இன்டர்வல் வரும்போது ஹீரோ கேரக்டரை வந்து டெஸ்ட்ராய் பண்ணிடுறாங்க.
ம்.
ஹீரோ வந்து ஒரு மர்டரர், அவர் வந்து ஒரு ஒரு கொலை பண்றாரு, அது ஒரு அப்பாவி பையனை வந்து கொலை பண்றாரு அப்படிங்கிறது வந்து இந்த கேரக்டர்ல வந்து rajini ஒரு rajini மாதிரியான ஒரு super star நடிச்சதுங்கிறதே ஒரு பெரிய விஷயம்.
சுத்தி இருக்கிறவங்க அவரை ஏமாத்திடுறாங்க வேற. அந்த ஏமாந்து போய் ஒரு
எல்லாரோடையும் சேர்ந்து ஏமாந்து போய் அவர் ஒரு கொலை பண்றாருங்கிறது வந்து இது வரைக்கும் எந்த பெரிய ஹீரோ நடிச்சாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா இது சில துணிச்சலா சில கருத்துக்களை வந்து படத்துல சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு வந்து இந்த பைஜூஸ் மாதிரியான எட்டெக் கம்பெனிஸ் வந்து எப்படி வந்து
கார்பரேட் கம்பெனிஸ், ஆன்லைன் கம்பெனிஸ்.
அவங்க வந்து இந்த பள்ளி கல்வியில் இருக்கக்கூடிய ஒரு குறைபாட்டை வந்து எப்படி உள்ள பூந்து அதை பணமா மாத்துனாங்க அப்படிங்கிறதையும் இதுல வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம் வந்து அது அது ஒரு குறைபாடுன்னு சொல்லலாம். இந்த என்கவுண்டர் கில்லிங்கிறத தாண்டி அது
சங்கத்து மக்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல நம்ம ஒரு சமீபத்தில் வெளியான ஒரு திரைப்படம் பத்தி பேச போறோம். அந்த படத்துடைய விமர்சனமோ அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் ரிவ்யூலாம் கிடையாது. இல்லை அந்த படத்துடைய கிராஃப்ட் பத்தின ரிவ்யூ இல்லை, அந்த படம் பேசும் செய்தி பற்றின செய்திகள் அப்படின்னு சொல்லலாம், பற்றின ஒரு ஒரு உரையாடல் தான் இதில் நடத்த போறோம். அந்த படம் பேர் வேட்டையன். அதை பத்தி பேசுறதுக்கு நம்ம கூட ஷான் இருக்கார். ஷான் வணக்கம்.
ஐ ஸ்ரீதர்
ஸோ வேட்டையன் படம் பார்த்தீங்க ரீசெண்டா இல்லையா? ஸோ நானும் பார்த்தேன். அந்த படம் வந்து நம்ம இவ்வளோ நாளாக ஏன் பேசாம இருக்கேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்களுக்கு வரும். ஸோ இது வந்து படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகட்டும், மக்கள் எல்லாரும் பரவலாக பார்க்கட்டும். ஏன்னா வந்து படம் பேசுகிற செய்தியை நம்ம சொன்னோம்னா வந்து நிறைய ஸ்பாய்லர்ஸ் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் வந்து நம்ம இதை பற்றி பேசலை அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு, ஓடிடின்னு வந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ஸோ மக்கள் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. இப்போ அதை பற்றி பேசலாம். ஸோ முதல்ல அந்த படம் பேசும் ஒரு மெயின் நிறைய செய்திகள் அதில் வருது அந்த படத்துல. முதல் மெயினான செய்தி வந்து ஒரு என்கவுண்டர் கொலைகள் அப்படிங்கிறது. அது என்கவுண்டர்னு சொல்லப்பட்டு நடத்தப்படும் கொலைகள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அதை பற்றின அந்த செய்தி, அந்த படம் பேசும் விதம், அதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.
கண்டிப்பா இது வந்து எல்லா வகையிலுமே ரொம்ப போல்டான ஒரு மூவி அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒன்று வந்து சொல்ல வந்த கருத்து சொல்ல வந்த கருத்து வந்து ஒரு அன்பாப்புலர் ஒப்பீனியன். அதாவது வந்து மக்கள் வந்து ஒரு குற்றம் நடந்துருச்சு, அந்த குற்றம் வந்து குறிப்பா இந்த மாதிரி ஒரு ஒரு பாலியல் வன்முறை, இந்த மாதிரியான குற்றங்கள் நடக்கும்போது மக்களுடைய முதல் இது வந்து அவனை பிடிச்சி சுற்று, அப்புறம் வேற ஏதோ நடக்கும்போது அவனை பாத்ரூம்ல வழுக்கி விழ வை, கையோட காலோட அப்படின்னு இந்த மாப் ஜஸ்டிஸ்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை வந்து ஒரு படமா எடுக்கிறக்கே தைரியம் வேணும்.
ம்
இந்தியன் டூவுடைய ஃபெயிலியருக்கு நான் என்ன காரணமா சொல்லுவேன்னா, அவங்க வந்து மக்களை குற்றம் சொன்னாங்க, நீங்க தான் லஞ்சம் கொடுக்குறீங்க, நீங்க தான் வந்து லஞ்சத்தை பார்த்துட்டு அமைதியா போறீங்க, உங்க மேல தப்புன்னு சொன்னதுதான் இந்தியன் படத்து மேல மக்களுக்கு வரக்கூடிய வெறுப்புக்கு பெரிய காரணம். இந்தியன் ஒன்ல வந்து அரசாங்க அதிகாரிகள் தவறு பண்றாங்க அப்படின்னு. இந்த படத்துலையும் மக்களை வந்து ஒரு குற்றவாளியா முன்னால நிறுத்துற மாதிரியான கதை. இரண்டாவது, ஒரு பெரிய ஹீரோ rajini மாதிரியான ஒரு பெரிய ஹீரோ வந்து ஒரு படத்துல இருக்கும்போது நீங்க வந்து அதை ஒரு மாஸ் படமா பண்ணணும், ஹீரோவை வந்து கடைசி வரைக்கும் இறங்கவே விடாம பயங்கரமா பண்ணணும், அப்படிதான் வந்து ப்ரெஷர் இருக்கும், எல்லாருமே அதை தான் எதிர்பார்ப்பாங்க, ரசிகர்களும் அதான் எதிர்பார்ப்பாங்க. ஆனா இந்த படத்துல ஒரு ஹீரோவுடைய கேரக்டர் இன்டர்வல் வரும்போது ஹீரோ கேரக்டரை வந்து டிஸ்ட்ராய் பண்ணிடுறாங்க.
ஆமா,
ஹீரோ வந்து ஒரு மர்டரர், அவர் வந்து ஒரு ஒரு கொலை பண்றாரு, அது ஒரு அப்பாவி பையனை வந்து கொலை பண்றாரு அப்படிங்கிறது வந்து இந்த கேரக்டர்ல வந்து rajini ஒரு rajini மாதிரியான ஒரு super star நடிச்சதுங்கிறதே ஒரு பெரிய விஷயம்.
சுத்தி இருக்கிறவங்க அவரை ஏமாத்திடுறாங்க வேற, அந்த ஏமாந்து போய் ஒரு
எல்லாரோடையும் சேர்ந்து ஏமாந்து போய் அவர் ஒரு கொலை பண்றாருங்கிறது வந்து இது வரைக்கும் எந்த பெரிய ஹீரோ நடிச்சாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா இது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றதுக்காக அந்த கேரக்டர் அவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அதுவும் வந்து நம்ம வந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். இல்லைன்னா ஜெயிலர் மாதிரி இல்லை இந்த மாதிரி அண்ணாத்தே மாதிரியான படங்கள் எடுக்கிறது தான் அவங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் நீடும் அதுதான் இருக்கும்.
ஆமா
அந்த நேரத்துல இயக்குனர் ஞானவேல் அவரு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இஷ்யூவை எடுத்துக்கிட்டு அந்த இஷ்யூ வந்து படத்துல கடத்தியிருக்காரு. படத்துடைய கிராஃப்ட், அதுல வந்து படம் சுவாரஸ்யமா இருக்கா இல்லையா, அது எல்லாத்தையும் தாண்டி இந்த ரெண்டு விஷயங்களுக்காக வந்து இந்த படம் ரொம்ப முக்கியமான படம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா இத்தனைக்கும் அந்த ஜெயிலருடைய நூத்தி எண்பது டிகிரி இந்த பக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜெயிலர் வந்து கஸ்டோடியல் டெத்தும் சரி, கஸ்டோடியல் டார்ச்சர்லாம் பத்தி ஜெயிலே வந்து ஒரு டார்ச்சர் பண்ணுவார் எல்லாரையும்.
ஈவன் தர்பார்,
தர்பார் தர்பார்லயும் அதே மாதிரி தான் இருக்கும்.
தர்பார்ல அவர் ஒரு சீரியல் கில்லராகவே மாறிடுவார்.
விஜிலாண்டி இதுவாரே ஆயிடுவாரு.
ஆமா,
அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் இருந்ததையும் அதை அந்த மாதிரி படங்கள் அட்லீஸ்ட் தர்பார் பெருசா ஓடலை. ஆனா வந்து ஜெயிலர் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஹிட். அப்படிப்பட்ட ஒரு படம் பண்ணி அதுக்கு அடுத்த படம் இமீடியட்டா வந்து அதற்கு ஒரு நூத்தி எண்பது டிகிரி இந்த சைடு கொண்டு வந்து அந்த கடைசிலையும் அந்த கிளைமேக்ஸ்லயும் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து அதுவும் கொஞ்சம் ஒரு rajini மாதிரியான ஒரு பர்சனாலிட்டி அண்டர்மைன் பண்ற மாதிரி தான் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் படத்துல வந்து கடைசியில அவர் அந்த குறி வச்சா இற வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் ஒரு வந்து அவருடைய பஞ்ச் டைலாக இருக்கும். ஆனா கிளைமேக்ஸ்ல வந்து அந்த அந்த வில்லனை கடைசி வில்லனை மெயின் போட்டு தள்ளும் போது குறி வச்சா அப்படின்னு சொல்லிட்டு சட்டுன்னு நிறுத்திடுவாரு. நிறுத்திட்டு ச்சே அவனை அரெஸ்ட் பண்ணுங்கப்பா அப்படின்னு வந்து அவரோட பஞ்ச் டைலாக் அவரே மொக்க பண்ற மாதிரி வந்து முடிச்சிருப்பாங்க ஆக்சுவலா அந்த கடைசியில. அது ஒரு பெரிய ஒரு அது எப்படி இந்த மாதிரி rajini மாதிரி ஒரு ஒரு பெரிய ஒரு நடிகர் அதை ஒத்துக்கிட்டு பண்றதுக்கு பண்ணார் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம்.
இல்ல துணிச்சலா சில கருத்துக்களை வந்து படத்துல சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு வந்து இந்த பைஜூஸ் மாதிரியான எட்டெக் கம்பெனிஸ் வந்து எப்படி வந்து
கார்பரேட் கம்பெனிஸ், ஆன்லைன் companies.
அவங்க வந்து இந்த பள்ளி கல்வியில் இருக்கக்கூடிய ஒரு குறைபாட்டை வந்து எப்படி உள்ள பூந்து அதை பணமா மாத்துனாங்க அப்படிங்கிறதையும் இதுல வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம் வந்து அது அது ஒரு குறைபாடுன்னு சொல்லலாம். இந்த என்கவுண்டர் கில்லிங்கிறத தாண்டி அது படத்தை வேற வேற திசையில இழுத்துட்டு போன மாதிரி இருந்தாலும் அதுவும் வந்து ஒரு முக்கியமா பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான்.
நிறைய பேர் அப்படி சொல்றாங்க, நீங்க என்கவுண்டரை விட்டுட்டு வேற எங்கேயோ போயிட்டாங்க இன்டர்வலுக்கு அப்புறம், இந்த மாதிரி பைஜூஸ் மாதிரி நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரியான பிரச்சனை. எனக்கு வந்து நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட நான் என்ன பார்க்குறேன்னா வந்து இந்த ஒரு ஒரு படிப்பில் இருக்க நம்ம நிறைய பேர் இந்தியாவில் பேசும்போது வந்து இன்கம் இன்இக்வாலிட்டி பற்றி நிறைய பேசுகிறோம். இப்போ இங்கே இந்த இந்தியாவில தான் வந்து அம்பானி மாதிரி அதானி மாதிரியான ஒரு பெரிய ப பணக்காரர்கள் ஒரு நிறுவனங்கள் அந்த மாதிரி இருக்கு. அதே சமயத்துல வந்து நம்மளுக்கு வந்து உலகத்திலே ஆக பெரிய ஒரு ஏழைகள் வந்து நம்ம நம்ம இந்தியாவில வந்து கிட்டத்தட்ட மில்லியன்கள்ல இருக்காங்க. ஆக்சுவலா அந்த மாதிரியான ஒரு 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 நாளைக்கு வந்து நீங்க நாற்பத்தி அஞ்சு ரூபாய் கம்மியா இருந்தா நீங்க வந்து ஏழை அப்படின்னு, அதாவது நாற்பத்தஞ்சு ரூபாய் இருந்தா நீங்க வந்து ஏழை இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு டெஃபினேஷன்ஸ்லாம், இந்த மாதிரி ஒரு அதீதமான ஒரு டெஃபினேஷன்ஸ்லாம் இருக்கிற ஒரு நாடு நம்ம நம்ம நாட்டுல. அப்படி ஆனா இன்கம் ஈக்குவாலிட்டி பத்தி நிறைய பேர் பேசுறாங்க, அதாவது வருவாய் சமநிலைமையின்மை பற்றி. ஆனா வந்து ஒரு கல்வி சமநிலைமையின்மை அப்படிங்கிறது இன்னொரு ஒரு பெரிய ஒரு, சில பேருக்கு வந்து உங்களுக்கு நீங்க கான்வென்ட் ஸ்கூல்லையோ இல்லை வந்து நீங்க சிபிஎஸ்சி ஸ்கூல்ல சேர்த்து அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா டியூஷன் வச்சு அந்த மாதிரி நிறைய எல்லாம் பண்ணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்குது. அதே நாட்டுல வந்து வேற ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு நம்ம நிறைய நம்ம எஜுகேஷன் இதெல்லாம் பார்த்துருப்போம், சப்போர்ட்லாம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபீஸ் கட்டணும் அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு சைடு இருக்கும். ஒரு சைடு வந்து ஸ்கூல்ல வந்து ஆனுவல் ஃபீஸே வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து மக்கள் போட்டு படிக்கிறேன். இந்த இந்த ஆனா இவங்க ரெண்டு பேரும் வந்து நீங்க ஒரு ஒரு மார்க்கெட்டிங் ஒரு ஒரு வேலையிலயோ இல்லை வந்து மற்ற விஷயத்துல வந்து ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து கம்பீட் பண்ண வேண்டிய ஒரு ஒரு நிலைமை இருக்கு.
கம்ப்ளீட் பண்ண
அதை பத்தி இந்த இந்த படம் முக்கியமா அதை பேசியிருக்கு.
அது அது பேசுறத பத்தி தவறு இல்லை. நான் வந்து ஒரு மூவியா வந்து நீங்க ஒரு பெரிய ஒரு இஷ்யூவை பத்தி பேசும்போது இன்னொரு பெரிய இஷ்யூவை எடுத்துட்டு வரும்போது இது கொஞ்சம் டைல்யூட் ஆகுதோ அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தா இருந்துச்சு. ஆனா அதை தாண்டி அது பேசப்பட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது வந்து எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ வந்து விசாரணை வந்து இதே கருத்தை பேசுச்சு. ஆனா வந்து விசாரணை வந்து பெரிய அளவுல வந்து தியேட்ரிக்கலா பல பேர் போய் சேரலை. இது வந்து ஒரு பெரிய super star, ஆமா, இது வந்து ஒரு பெரிய super star நடிச்சதுனாலேயே இந்த கருத்து நிறைய பேரை போய் சேருது.
film festival movie மாதிரி ஆயிடுச்சு அது.
இது சேரணும் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்னா, இந்த என்கவுண்டர்ஸ் நடக்கிறதுல ஒரு ஐம்பது பர்சன்ட் இல்லை, ஒரு எழுபது எண்பது பர்சன்டேஜ்ல மக்களுக்கும் பங்கு இருக்கு. முக்கியமா சோசியல் மீடியால இருக்கக்கூடிய மக்கள் இந்த மாதிரி ஒரு குற்றம் நடந்த உடனே இவனை பிடிக்கணும், சுடணும், கொல்லணும்னு ஒரு ப்ரெஷர் போடுறதே மக்கள் தான். ஏன் ப்ரெஷர் போடுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து உடனே ஜஸ்டிஸ் வேணும், இவன் கோர்ட்டுக்கு போனா இவனுக்கு வந்து ஸோ அதை வந்து amitabh ஐ வச்சு அவங்க வந்து நிறைய அதை சொல்றாங்க. உங்களுக்கு தேவை வந்து ஹரீடு ஜஸ்டிஸ் கிடையாது, ஸ்பீடி ஜஸ்டிஸ்.
ஆ.
அதைத்தான் நீங்க கேட்கணுமே ஒழிய அவனை போய் சுட்டுருங்க அப்படின்னா, அப்போ சுட்டதுக்கு அப்புறம் அவன் குற்றவாளி இல்லைன்னு தெரிய வந்தா என்ன பண்ணுவோம்? அந்த மாதிரி வந்து
இன்னொரு நல்ல ஒரு வசனம் அந்த அவர் சொல்ல, அவரே அவர் தான் சொல்ற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு அநீதியை வந்து நீங்க நீதியால தான் எதிர்கொள்ளணும், ஒரு அநீதியை இன்னொரு அநீதியால நீங்க எதிர்கொள்ள முடியாது அப்படின்னு ஒரு வசனம் வரும் அதுல.
இன்னொன்னு போலீஸுக்கும் வந்து ஆஹ் நிறைய வேலை அது. ஒருத்தனை வந்து கைது பண்ணிட்டு அவனை கொண்டு போய் கோர்ட்ல கொடுத்து எவிடன்ஸ் எல்லாம் தேடி அதெல்லாம் ப்ரூஃப் பண்ணி அதுக்கெல்லாம் ரொம்ப நிறைய டைம் எடுக்கும். அதுக்குள்ள ஏகப்பட்ட ப்ரெஷர் வேற இருக்குது. அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்க, இது நமக்கு நிறைய பேட் பப்ளிசிட்டி வந்துட்டு இருக்கு, எவனையாவது பிடிச்சி தட்டுங்க அப்படிங்கிறதான். அப்போ அவங்க வேணும்னே பண்ணலைனாலும் ஒருத்தனை குற்றவாளின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவன் குற்றவாளிங்கிறதுக்கான எல்லா காரணங்களையும் தேடுவாங்களே ஒழிய ஒரு நடுநிலைமையா போய் அவன் குற்றவாளியா இல்லையான்னு ரெண்டு பக்கமும் அவங்க வந்து தேட போறதில்ல. இது கன்ஃபார்ம் பயாஸ் அப்படின்வாங்க.
ம்.
நீங்க ஒருத்தனை முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் அதுக்கு ஆதரவாகவே இருக்கும்.
ஆமா
அதுதான் இந்த படத்துல வந்து கவர் பண்ணியிருக்காங்க. அவன் அவனை குற்றவாளின்னு முடிவு செஞ்சுட்டு அவங்க பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து அவன் யாரை வந்து அந்த கொன்னானோ அந்த பொண்ணும் அவனும் ரொம்ப க்ளோஸ் அப்படிங்கிறதே இவங்க பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா அது அது அப்புறம் தான் தெரிய வரும்.
அது வந்து அப்புறமா தான் தெரிய வரும். அது அது வந்து நிஜ வாழ்க்கையிலையும் நடக்கும். நிஜ வாழ்க்கையிலுமே நீங்க வந்து அவனை இப்படி அப்படி ஒன்று யோசிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள் அதை வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அதுல வந்து ரொம்ப சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த செம்மர கடத்தல் நீங்க சொன்னீங்க, அந்த செம்மர கடத்தல் என்கவுண்டர்ஸ் வந்து இது இது ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா யாரு மரம்
ஆமா, ஹைதராபாத் இதை பத்தி பேசுவாங்க. ஹைதராபாத்ல வன்புணர்வு இதுல வந்து இதுல நிறைய
ஆ ஆமா, கையில சிக்கிறவனை கொன்றுங்க, சுற்றுங்க, அப்போ எல்லாரும் வந்து சந்தோஷமாயிடுவாங்க, நம்ம அடுத்த பிரச்சனைக்கு மூவ் ஆயிடுவோம்.
போட்டு. ஆ.
ஆனா இதுல நான் எல்லாரும் நம்ம மறக்கிறது என்ன, அந்த குற்றத்தை நிஜமா பண்ணவங்க வந்து ஃப்ரீயா ஜாலியா இருக்காங்க.
ம்.
இதுக்கு காரணம் வந்து மாப் அந்த ஆங்கர். நீங்க வந்து நிஜமான குற்றவாளி தண்டிக்கப்படணும்னு கிடையாது, எவனோ ஒருத்தன் குற்றவாளிங்கிற பேர்ல என் கண்ணு முன்னால வந்து நீங்க வந்து தண்டனை கொடுக்கணும்.
ம்.
இதனால வந்து பின்னாடி குற்றம் பண்றவனுக்கு பயம் வரும். எப்படி வரும்? நிஜமா குற்றம் பண்றவன் வெளியே தான் சுத்திக்கிட்டு இருக்கான், யாருக்கு பயம் வரும்?
இன்னொன்னு அவங்க சொல்ல இன்னொரு ஒரு சீன்ல ஒரு ஒரு இது ஒரு அமிதாபே இருக்க இன்வால்வ்டு ஒரு சீன்ல ஒரு வரும். அவங்க சொல்லும் போது வந்து இவன் தான் குற்றவாளின்னு போலீஸ்க்கு நல்லாவே தெரியும். அப்போ வந்து அப்போ அப்போ அவனை போட்டு தள்ளுறது பிரச்சனை இல்லை, அவனுக்கு வந்து கண்டிப்பா தூக்கு தண்டனை அந்த மாதிரி ஏதோ கிடைக்க போறது. அப்போ நம்ம அவனை வந்து சாகடிக்கிறது ரொம்ப நம்ம வந்து நம்ம நியா- நியாயத்தை தானே நிலைநாட்டுறோம் அப்படின்னும் போது அப்போ அவர் பதில் சொல்வாரு, நீங்க வந்து இவன் இவனை இப்படி செஞ்சிருவீங்க, ஏன்னா இவன் வந்து ஒரு குப்பத்திலேருந்து வந்த ஒரு பையன், ஒரு ஏழை பையன். இதே வந்து நீங்க ஒரு ஒரு பெரிய சாமியார் வந்து ரேப்ல மாட்டிக்கிறாரு, இல்ல வந்து ஒரு பெரிய அரசியல்வாதி ஊழல்ல மாட்டிக்கிறாரு, உங்களுக்கு நல்லா தெரியும் அவர் பண்ணாரு சொல்லிட்டு, நீங்க அவரை உங்களால என்கவுண்டர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பாரு அந்த கேள்வியை. சோ உங்களால இவங்களை மட்டும் தானே பண்ண முடியும்.
அதுக்கு புள்ளி விவரமே இருக்கு.
ஆ.
என்கவுண்டர் மூலமா சாகிறவங்களுடைய அந்த எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் பேக்ரவுண்டு, என்கவுண்டரை விடுங்க, தூக்கு தண்டனைக்கு போறதே வந்து அந்த மாதிரி ஒரு பொருளாதார ரீதியாவோ இல்லை வந்து சமுதாய ரீதியாவோ தாழ்த்தப்பட்டவர்கள் தான் வந்து தூக்கு தண்டனை வரைக்கும் போறாங்க.
அந்த பேக்ரவுண்ட் நம்ம காஸ்ட் பேக்ரவுண்ட் ஆக்சுவலா. ஆமா,
மற்றவங்களாம் ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு அப்பீல் பண்ணி வெளியில வந்துடுறாங்க. அப்போ இந்த ஜஸ்டிஸ்ல இருக்கக்கூடிய, நீங்க எஜுகேஷன்ல சொன்னீங்க, அவர் ரெண்டு விஷயம் சொல்லுவார், கல்வி நீதி ரெண்டுலையுமே வந்து சமநிலை வந்தாதான் இது சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அதனால இந்த இந்த எல்லா விஷயங்களையும் சேர்த்து பார்க்கும்போது நாம வந்து இதை பத்தி லேட்டா பேசுறோம் அப்படின்னாலுமே வேட்டையன்கிற அந்த படம் வந்து இன்னும் கொண்டாடப்பட்டிருக்க வேண்டும், இன்னும் வந்து இதை பத்தி விவாதிக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் வந்து என்னுடைய கருத்தும் கூட.
விவாதிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆமா. ஓகே. ஸோ ஒரு ஒரு rajnikanth படத்தை வச்சுட்டு இவ்வளவு ஆழமான விஷயங்கள் எல்லாம் நம்ம விவாதிப்போம் அப்படின்னு வந்து நம்ம நினைச்சு விட பார்த்துருக்க மாட்டோம். ஸோ அந்த விஷயத்துல இந்த ஒரு பெரிய ஒரு முக்கியமான படம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்க கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you.
Thank you.